மகாளய பட்சம் என்பது என்ன தெரியுமா? மகாளய பட்சம் காலம் என்பது ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு பிறகு வரும் பிரதமை திதி துவங்கி அடுத்து வரும் 15 நாட்களும் மகாளய பட்சம் ஆகும். மகாளய பட்சத்தின் நிறைவாக வருவதையே மகாளய அமாவாசை என்று கூறுவார்கள். மகாளய என்றால் கூட்டாக வருதல் என்று பொருள்படும். பட்சம் என்றால் 15 நாட்கள் என்று பொருள்படும். எனவே மறைந்த நம் முன்னோர்கள் அனைவரும் ஒன்று கூடி 15 நாட்கள் நம்முடன் இருக்கும் காலமே மகாளய பட்சம் என்று கூறப்படுகிறது. மகாளய பட்சம் தோன்றிய வரலாற்று கதை ஒன்று உள்ளது. மகாபாரதத்தில் கர்ணன் இறந்த பிறகு நரகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு உணவாக தங்க ஆபரணங்களை கொடுத்தார்கள். அதற்கு கர்ணன் தங்க நகைகளை எப்படி சாப்பிட முடியும் என்று யமதர்ம ராஜாவிடம் கேட்டார். அதற்கு யமதர்ம ராஜா, நீ பூமியில் வாழும் காலத்தில் கேட்டவர்களுக்கெல்லாம் வாரி வழங்கிய பெரிய கொடைவள்ளலாக இருந்தாலும் வாழும் கடைசி நாள் வரை உன்னுடைய முன்னோர்களை நினைத்து பிண்ட தர்ப்பணம் கொடுத்து அவர்களை வழிபடவில்லை. இதனால் உன் முன்னோர்கள் திருப்தி அடையவில்லை. எனவே நீ பூமியில் வாழும் போது பெரும் புண்ணியங்களை செய்தாலும் உனக்கு சொர்க்கத்தில் இடம் அளிக்கப்படவில்லை என்று கூறினார். அது மட்டுமில்லாமல் கர்ணனுக்கு 15 நாட்கள் அவகாசம் கொடுத்து பூமிக்கு அனுப்பி வைத்தார். பூமிக்கு வந்த பிறகு கர்ணன் அவனுடைய முன்னோர்களை அறிந்து அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்தான். அதன் பிறகே கர்ணனுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைத்தது. எனவே கர்ணன் பூமிக்கு வந்து முன்னோர்களை வழிபாடு செய்த 15 நாட்களும் மகாளய பட்சம் என்று கூறப்படுகிறது.